சென்னையில் போக்குவரத்து ஊழியரை தாக்கிய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் பயணிகள் பெரிதும் அவதிக்குள்ளாகினர். சென்னை பிராட்வேயிலிருந்து கோயம்பேடு செல்லும் பேருந்தில் பெண் ஒருவரை அடையாளம் தெரியாத நபர் சில்மிஷம் செய்ததாக கூறப்படுகிறது. அதையடுத்து பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது அந்த பெண் புகார் அளித்துள்ளார். ஆனால் அவர்கள் அதை கண்டு கொள்ளவில்லை என குற்றம் சாட்டப்படுகிறது. இந்நிலையில் பேருந்து கோயம்பேடு சென்றடைந்தவுடன் அங்கிருந்த காவலரிடம் அந்த பெண் மீண்டும் புகார் அளித்தார். அதற்குள் அங்கு பொதுமக்கள் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அவர்களை கலைப்பதற்காக காவல்துறையினர் லேசான தடியடி நடத்தியுள்ளனர். இதில் சில நடத்துனர்கள் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. அதையடுத்து பேருந்துகளை இயக்காமல் தடியடி நடத்திய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பேருந்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நான் ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருக்கிறேன். பன்னெண்டு மணி நேரம் கால் கடுக்க நின்றுட்டு நான் வந்து வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு தான் வர்றேன். நான் போ போகும்போது இத்தனை பப்ளிக்கை வந்து ஒரு லேடிக்கு ஒருத்தரம் நிற்க வச்சு டிரைவர் கண்டக்டரை வந்து அரெஸ்ட் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் பண்ண லேடியும் வரல.
ரெட்ஹில்ஸ் போனோம் நாங்கள். ஒன்பதரை மணிலேருந்து காத்து நிற்கிறோங்க பஸ்ஸுக்காக. இன்னும் கூட பஸ் எடுக்கல. எப்போ குழந்தைங்களாம் வேறு தேடுறாங்க. நாங்கள் எப்போ போய் பிள்ளைங்கள பார்க்கறது?
தகவல் அறிந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அவர்கள் சமரசம் ஆகாததால் காவல் கூடுதல் ஆணையர் கருணாசாகர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
கோரிக்கை கேட்டுட்டு நாளைக்கே எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி சொல்லியிருக்கேன். என்ன என்ன கோரிக்கை சொல்றாங்க எல்லாம் அக்செப்ட் பண்றோம். நான் இவர் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, மக்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க. இவர் கூட்டிட்டே போனாங்கன்னா அமைதியா இருக்கிறாங்க இருக்கும்.